முதல்வர் மு.க. ஸ்டாலினின் தாயார் dayalu ammal மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த ஒரு செய்தி பொதுமக்களிடையே அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினின் தாயார் dayalu ammal மூச்சு திணறல் காரணமாக சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினின் தாயாரும் மற்றும் மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் மனைவியுமான dayalu ammal உடல்நலக்குறைவு காரணமாக சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். வயது மூப்பு காரணமாக திடீரென்று மூச்சு திணறல் ஏற்பட்டதை தொடர்ந்து dayalu ammal 1000 விளக்கு கிரீம்ஸ் பகுதியில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். தயாளு அம்மாளின் உடல்நிலை குறித்து மருத்துவ குழு தொடர்ந்து பரிசோதனை செய்து வருகிறது. மேலும் அவருக்கு தேவையான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் மருத்துவமனை தரப்பிலிருந்து முதல்கட்ட தகவல்களும் வெளியாகி வருகிறது.